எல்லோருக்கும் வணக்கம். பைபிளிலிருந்து ஒரு வசனத்தை பார்க்கலாம். Show me your ways Lord, teach me your path. என்னை வழிநடத்தி செல்லுங்கள் என்கிறது பைபிள். மிகவும் எளிமையான ஒரு வேண்டுகோள். இறைவனிடம் பைபிள் ஒரு வேண்டுகோளை வைக்கிறது, என்னை நீங்கள் வழிநடத்தி செல்லுங்கள். ஆனால் என்னிடம் கேட்ட இந்த வேண்டுகோள் வைக்க வேண்டுமா? தேவையில்லை என்பதுதான் எனது எனது எண்ணம். நாம் இறைவனை வேண்டுகிறோமோ வேண்டிக் கொள்ளாமல் இருக்கிறோமோ, இறைவனை வணங்குகிறோமோ வணங்குகிறா வணங்காமல் இருக்கிறோமோ, இறைவனை நாடுகிறோமோ நாடாமல் இருக்கிறோமோ, அதை பற்றி இறைவன் கவலைப்படுவதே இல்லை. இறைவன் தனது கடமையை செய்து கொண்டே இருப்பான். எந்தெந்த மனிதனுக்கு எந்தெந்த முறையில் வழி நடத்த வேண்டுமோ, எந்தெந்த மனிதனுக்கு எதை கொடுக்க வேண்டுமோ, எந்தெந்த மனிதனிடம் எதை எடுக்க வேண்டுமோ அதை தவறாமல் செய்து வருவதுதான் இறைவன். இதில் எந்தவித மாற்றம் இருக்காது. நாம் இறைவனை வேண்டுகிறோம் வேண்டவில்லை, இறைவனை நாடி செல்கிறோம் நாடி செல்லவில்லை, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் சர்ச்சைக்கு தவறாமல் செல்கிறோம் செல்லவில்லை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோயிலுக்கோ மசீதுக்கோ செல்கிறோம் செல்லவில்லை என்பதை பற்றி இறைவன் கவலைப்படுவதே கிடையாது. நாம் இறைவனை வணங்குகிறோமா, இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கிறோமா, இல்லை இறைவனுக்கு தூரமாக இருக்கிறோம் என்பதை பற்றி கவலை இறைவன் எப்பொழுதும் கிடையாது. இறைவன் தனது கடமையை தவறாமல் செய்து வருவான். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. எனவே இறைவனை விட நாம் போய் எனக்கு வழிகாட்டு, எனக்கு அதை கொடு இதை கொடு என்று கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு நாம் ஒரு பொருளை பெறுவதற்கோ ஒரு பதவியை அடைவதற்கோ தகுதியானவர்கள் என்று இறைவன் உணர்ந்து விட்டால் அந்த பொருளோ அந்த பதவியை நமக்கு தானாக வந்து சேரும். நமக்கு ஒரு திறமை தேவைப்படுகிறது என்று இறைவன் நமக்கு நினை நினைத்து விட்டால் இறைவன் அந்த திறமை நமக்கு கொடுப்பான். நமக்கு ஒரு படிப்பு அல்லது அறிவு தேவைப்படும் என்று இறைவன் எண்ணிவிட்டால் அதை இறைவன் நமக்கு கொடுக்காமல் இருக்க மாட்டான். அதே இறை இறைவனிடம் நாம் எதையும் நாட வேண்டாம். எப்படி தாய் நம்மை எதிர்பார்க்காமல் நமக்கு எல்லாவற்றையும் செய்கிறார்களோ அதே போல் தான் இறைவனும். இறைவனும் நம்மை நமக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொண்டே இருப்பான். இதில் எந்தவித மாற்றமும் இருக்காது. இறைவனை கும்பிட வேண்டுமோ இல்லை சர்ச்சைக்கு போக வேண்டுமோ இல்லை கோயிலுக்கு போக வேண்டிய கட்டாயம் என்பது எதுவும் கிடையாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.